வணக்கம். 18.08.2025 முதல் 24.08.2025 வரைக்குமான இந்த ஒரு வார காலம் மிதுன ராசி நேயர்களுக்கு எவ்வாறு இருக்கும், அவர்கள் எந்த எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், எவையெல்லாம் அவர்களுக்கு சிறப்பு தரும் என்பதை சொல்லக்கூடிய காணொளி இது. ராசியில் குரு, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு புதன் சுக்கிரன், ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வார தொடக்கத்தில் சூரியன் பயணப்பட, ராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய், மூன்றாம் இடத்தில் கேது, ஒன்பதாம் இடத்தில் ராகு, 10இல் சனி. இதுதான் மிதுன ராசிக்கு இந்த வார கிரக நிலை. அதாவது சரியா சொல்லணும் அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு கணவன் மனைவி உறவுகளில் இதுவரைக்கும் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வு அப்படிங்கிறது இந்த வாரம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணையோடு வெளியூர் சென்று வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. நண்பர்கள்கிட்ட மனஸ்தாபம் இருந்ததுன்னா சரியாகும். முக்கியமாக சொல்லணும்னா சுப விரயங்கள் நடக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். ராசி அதிபதி தனஸ்தானத்தில் நிற்கிறது அப்படிங்கிறதுனால வருமானத்தை அவர் கொஞ்சம் சரி பண்ணி கொடுப்பார், பயப்பட தேவையில்லை. சகோதரர்களோட நல்ல ஒரு அந்யோன்யமான உறவு இருக்கும். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி கொஞ்சம் வளர்ச்சி இருக்கும். தாய் தகப்பன் இவங்க ரெண்டு பேருக்குமே வயசானவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு இருக்கும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா தொழிலில் புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாரங்களாக இந்த வாரம் இருக்கும். அதுபோக குழந்தைங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாரம், குழந்தைங்களால நீங்க கௌரவம் அடையக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும். முக்கியமா புதிய முயற்சிகள் இவற்றால் வளர்ச்சிகள் உண்டு. தொழில் செய்பவங்களுக்கு பொருளாதாரம் சராசரி வளர்ச்சியில இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய தொழில்கள் செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்கும். முக்கியமாக சொல்லணும்னா வரன் தேடி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்திகள் வரக்கூடிய மாதமாக இருக்கிறதுக்கும் அதிகபட்ச அமைப்புகள் உண்டு. இதுக்கப்புறம் மிதுனத்தை பொறுத்த அளவுக்கு கடந்த காலத்தில் கடன் அழுத்தம் இருந்ததுன்னா அந்த கடன் அழுத்தத்திலிருந்து வெளிவரதுக்கு இந்த வாரம் அப்படிங்கிறது புதிய முடிவுகள் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பதவி உயர்வுகளும் உண்டு. சராசரியாக ஒரு நல்ல வளர்ச்சி உள்ள வாரமாக இருக்கிறது. முக்கியமாக புதிய முடிவுகளால் ஆதாயம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா உடல் நலத்தில் மட்டும் சின்ன சின்ன அக்கறை செலுத்தணும். கட்டாயமாக உடல் ரீதியான சிறிய பிரச்சனைகளுக்கு இந்த வாரத்தில் பலனுண்டு.
கனரக வாகனங்கள் இயக்கக்கூடிய தொழிலில் இருந்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீண்ட தூர பிரயாணம் யாரெல்லாம் வச்சுக்கிட்டாலும் அவங்களும் கவனமாக இருக்கணும். ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல வலுப்பெறதுனால என்னதான் இருந்தாலும் பொருளாதாரம் நல்லா இருக்கும். குழந்தைங்களால சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். ஆக மிதுன ராசிக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனைவி கணவன் மனைவியால் சந்தோஷம், கூட்டுத் தொழிலால் சந்தோஷம், புதிய முயற்சிகளில் வெற்றி, சகோதரர்களால் நல்லதொரு பயன், தனவரவு திருப்திகரமாக இருப்பது, பொருளாதார வளர்ச்சி இருப்பது, தாய் தகப்பனுக்கு மட்டும் பொருளாதார செலவு, நோய் இது போன்ற அமைப்புகளுக்கு பலனுண்டு. புதிய தொழில் முயற்சிகள் இவைகளுக்கெல்லாம் பலனுண்டு. வண்டி வாகனங்களில் சிறிய சிறிய செலவுகள் இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்களை தவிர்த்துக் கொள்வது சிறப்பு. மிக முக்கியமாக நான்காம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் உடல் நலத்தில் கவனம் செலுத்தக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஒரு நல்லதொரு வளர்ச்சிக்கான அமைப்புகள் உண்டு. முழுவதுமாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த வாரத்தில் வேலை, வருமானம் இவைகளுக்கு முக்கிய பலன் உண்டு. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பண வரவு கிடைக்கும். சிலருக்கு புதிய தொகை கடனாக கிடைக்கும். இதுவரை எதிர்பார்த்து நடைபெறாத பல நல்ல செயல்கள் நடக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். ராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் உடல் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை மட்டும் முக்கிய பொருளாக எடுத்துக்கொண்டு இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.